Hi guys, welcome back to my channel S J K Wrestling Universe. So நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல்ல போடுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஆரம்பிப்பாக நம்மளுடைய ஷான் மைக்கேல்ஸ்லேருந்து. ஸோ அவர் வந்து இப்போ என்எக்ஸ்டி வந்து ரெண்டு மணி நேரம் ஷோவாக நடக்குது. ஸோ இதுக்கு முன்னெல்லாம் ஒரு மணி நேரம் தான் நடத்துனாங்க. ஸோ அப்போ வந்து ஸோ இப்போ சிடபிள்யூ நெட்ஒர்க்குக்கு போனதுக்கு அப்புறமா ரெண்டு மணி நேரம் நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ நடத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்கிறாருன்னா, முதன் முதலாக வந்து ஸோ என்எக்ஸ்டி வந்து ரெண்டு மணி நேரம் நடக்கிறத நினச்சி நான் கொஞ்சம் பயரதான் செஞ்சேன். ஸோ இதை எந்த அளவுக்கு நம்ம கொண்டு போக போகிறோம்னு தெரில. ஸோ பட் வந்து சிடபிள்யூ கூட சேர்ந்து நாங்கள் ஒர்க் பண்ணுறது வந்து உண்மையிலே பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருந்துச்சு, நல்லா பார்த்தீங்கன்னா இதாகிடுச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ ரெண்டு மணி நேரம் ஷோ பார்த்தீங்கன்னா நடக்கிறது நினச்சி இப்போ ரொம்ப நல்லா இருக்குது, நல்லா போயிட்டுருக்குன்னு சொல்லலாம். ஸோ எந்த விதத்திலையும் பார்த்தீங்கன்னா குறைகள் பார்த்தீங்கன்னா இல்லை. ஸோ இந்த எல்லா அதாவது பெர்ஃபார்மன்ஸ் சென்டரில் இருக்கிற எல்லா ரெஸ்லருக்கும் பார்த்தீங்கன்னா டிவி டைம் கிடச்சிட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் பற்றி நினச்சி சூப்பராகவே இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஷோ வைஸும் பார்த்தீங்கன்னா நல்லா போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது எந்த அளவுக்கு கொண்டு போகிறோம் அப்படின்னு தெரில அப்படிங்கிற மாதிரி பயந்துருக்காரு. பட் போக போக வந்து தரமாக பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்குது அப்படிங்கிறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ என்எக்ஸ்டியும் ஸோ டபிள்யூ டபிள்யூல வந்து ஒரு ராஸ்டர், மூணாவது ராஸ்டர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒர்த்தா பார்த்தீங்கன்னா என்எக்ஸ்டியும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே இன்டர்வியூல வந்து ஸோ இப்போ டபிள்யூ டபிள்யூல கரண்ட்லி வந்து ஃபேன்ஸை ரொம்ப என்டர்டெயின் பண்ணுற ரெஸ்லர்ஸ் யாரெல்லாம் அப்படிங்கிற மாதிரி உங்கள் பார்வையில் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு ஸோ ஷான் மைக்கேல்ஸ் பார்வையில் ஃபேன்ஸை ரொம்ப என்டர்டெயின் பண்ணுற ரெஸ்லர்ஸ் ரெண்டு பேர் தான். ஸோ ஒன்று வந்து ஈத்தன் பேஜ், இன்னொன்று செல்சியா கிரைன். ஸோ இவங்க ரெண்டு பேரும் தான் இப்போ இருக்கிற ஸோ கரண்ட் ஜென்ரேஷன், அதாவது இப்போ இருக்கிற கரண்ட் ரெஸ்லர்ஸ்லாம் ஃபேன்ஸை என்டர்டெயின் பண்ணுற ஒரு காமெடி காமெடியாகவும் சரி, ஸோ ஃபேன்ஸை ரொம்ப என்ஜாய் பண்ண வைப்பாங்க தெரியுமா. ஸோ ரொம்ப என்டர்டெயின் பண்ணுறது அவங்க மேலே அவங்களுடைய கவனத்தை இருக்கிற விதத்தில். ஸோ இப்போ ஈத்தன் பேஜ் அண்ட் நம்மளுடைய செல்சியா கிரீன் வந்து ஸோ ரொம்பவும் வந்து என்டர்டெயின் பண்ணுற ஒரு ரெஸ்லர்ஸாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஷான் மைக்கேல்ஸ் சொல்கிறாரு. அடுத்ததாக வந்து நேற்று பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ ஒரு லைவாக நடத்தியிருந்தாங்க. ஸோ அந்த வகையில் நம்மளுடைய ஒரு சிஎம் பங்க் அண்ட் ராக்ஸின் பெரெக்ஸ் இவங்கெல்லாம் வந்து ஒரு மிக்ஸ்டு டேக் டீம் மேட்ச்ல ஏதோ விளையாடிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நான் அவருக்கும் பார்க்கல. ஸோ இன்டர்நெட்ல பார்த்ததை வச்சு சொல்கிறேன். ஸோ அதில் வந்து நம்ம ராக்ஸின் பெரிஸ் வந்து நம்மளுடைய இல்லை இல்லை நம்மளுடைய இந்த மேட்ச் நினைக்கிறேன். ஸோ நம்மளுடைய சிஎம் பங்கு வந்து டாமினிக் கூட ஏதோ ஒரு மேட்ச் பண்ணிட்டு இருக்கப்போ ஸோ நடுவில் வந்து இவங்க ராக்ஸின் பெரிஸ் வந்து ஸோ ஒரு இன்டர்ஃபரன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வந்து நம்ம ஏஜேலியோட ஃபினிஷரை வந்து சிஎம் பங்குக்கு ஏதோ போட்டிருக்கிறாங்க. ஸோ உடனே ஏஜேலி அவங்களுக்கு ரியாக்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ என்னோட பொண்ணு வந்து ஸோ அவளோட வாழ்க்கையில் வந்து இப்படி ஒரு சின்ன தப்பு பண்ணியிருக்கா அப்படிங்கிற மாதிரி ஸோ அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ பொண்ணா அப்படின்னு எல்லாத்துக்கும் ஒரு கேள்விக்குறி இருக்கலாம். ஸோ உங்கள் யாருக்கெல்லாம் தெரியும் தெரில. ஸோ நிஜ வாழ்க்கையில் வந்து ஸோ சிஎம் பேங்கோட ஒரு தீவிரமான ஃபேன் தான் நம்மளோட ராக்ஸின் ஃபெரிஸ். ஸோ அவங்க வந்து இப்போ பேக் ஸ்டேஜிலலாம் வந்து ஸோ ஒரு அப்பா மகள் அந்த ஒரு பந்தத்தில் தான் பழகிட்டு இருக்கிறாங்க. ஸோ ரியல்லி இல்லை, ஸோ அந்த ஒரு பழக்கம். ஸோ அவங்க வந்து நம்ம சிஎம் பங்க் வந்து ஸோ ராக்ஸின் பெரிஸ் வந்து அவங்களோட ஒரு பொண்ணாக தான் பார்க்குறாங்க. ஸோ ராக்ஸின் பெரிஸ்க்கும் வயசெல்லாம் பெருசாக கிடையாது. ஸோ சின்ன வயசு தான். ஸோ கிட்டத்தட்ட என்னோட ஆனால் ஒரு வயசு ரெண்டு வயசு வேணால் கூடுதல் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க வந்து பொண்ணு மாதிரி இருந்தோன்னா ஸோ அப்பா டேடு அந்த மகா அந்த மாதிரி பழகணுன்னா ஸோ நம்ம ஏஜ்லேயே எப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக இன்னைக்கு வந்து நம்ம ட்ரிபிள் ஹெச் வந்து ஒரு போஸ்டர் போட்டிருக்காரு. ஸோ அதை தான் நீங்கள் என்ன ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ அதாவது கீழ் டோனி அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காரு. ஸோ ஆகஸ்ட் இருபத்தஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா மேடிசன் ஸ்கொயர் கார்டனில் பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு இது நடத்தியிருக்காங்க. ஸோ எதுக்காக அவர் இப்படி போட்டிருக்காருன்னு கன்ஃபார்மாக எனக்கு தெரில, சரியா தெரில. ஸோ கில் டோனி அப்படிங்கிற ஒரு மாதிரி போட்டிருக்காரு. அன்னைக்கு நடந்த ஷோ எதுவும் பெருசாக அவங்க வந்து குக் பண்ணி அவங்களுக்கு பிடிச்சிருச்சா அப்படிங்கிற மாதிரி தெரில. ஸோ உடனே அதுக்கு கமெண்ட் செக்ஷனில் போய் பார்த்தாச்சுன்னா இது நம்ம ட்ரிபிள் ஹெச் வந்து நம்ம டோனிக்கான தான் வம்பிழுத்துருக்காரு. ஸோ டோனிக்கான கொண்டாச்சுடா அப்படிங்கிற மாதிரி ஸோ த அப்படி பேசியிருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது எதுக்குள்ளதுன்னு தெரில. ஸோ இந்த லைவ் இவெண்ட்டில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதான் எனக்கு கரெக்டாக தெரில. ஸோ ஏன்னா நம்ம லைவ் இவெண்டாலும் நம்ம கரெக்டாக பார்க்க முடியாது, ஃபேன்ஸோட ரியாக்ஷன் வச்சு தான் பார்க்கணும். ஸோ இதில் என்னத்தை எனக்கு கரெக்டாக தெரில. ஸோ அப்படி என்ன ஆகஸ்ட் இருபத்தஞ்சாம் தேதியில் நடந்துச்சுன்னு உங்களுக்கு எதுக்காக தெரிஞ்சுன்னா ஸோ கமெண்ட்டில் தட்டி விடுங்க. ஸோ அடுத்ததாக இந்த ஒரு பீக்கை பாருங்க. ஸோ இது நம்ம ட்ரைபல் சீஃபோட பீக்கு தான். ஸோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அவர் எப்படி இருக்காரு, ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அவர் எப்படி இருக்காரு அப்படிங்கிற ஒரு பீக்கு தான். ஸோ ரெண்டுலேயுமே எவ்வளோ சூப்பராக இருக்காரு பாருங்க. ஸோ உங்களுக்கு இந்த பிக்கை பற்றி என்ன தோணுது அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரிவிடுங்க. ஸோ தலைவன் உண்மையிலே தலைவன் தான். ஸோ அடுத்ததாக கடைசியாக போட்ட அப்டேட் வீடியோ இருக்குல்ல, ஸோ அதில் வந்து நேற்று நேற்று நம்மளுடைய வின்ஸ் மெக்மேனோட எண்பதாவது வயசு பிறந்த நாளை வந்து ஸோ யூஎஸ்ஏல வந்து கொஞ்சம் கிராண்டாகவே வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ அது அவரோட வீட்டில் தான் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அங்கே கெஸ்ட்டாக யாரெல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஷேன் மெக்மேன் வந்திருக்காரு, ஷேமஸ் வந்திருக்காரு, கேன் வந்திருக்காரு, அண்டர்டேக்கர் வந்திருக்காரு, ஜான்சினா கூட வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஸோ சொல்லப்படுது. ஸோ இங்கே எல்லாரும் பார்த்தீங்கன்னா நம்ம வின்ஸோட பர்த்டே பார்ட்டியில் வந்து கலந்துருக்காங்களாம். ஸோ அடுத்ததாக அமெரிக்காவில் வந்து நாக்ஸ் ப்ரோ அப்படிங்கிற ஒரு கம்பெனி இருக்குது. ஸோ அந்த கம்பெனியில் வந்து ஸோ நம்ம டபிள்யூ டபிள்யூ வந்து பிராண்டிங் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ டபிள்யூ டபிள்யூ ஐடி அப்படிங்கிற ஒரு பிராண்டிங்கை வந்து ஸோ அவங்களோட கம்பெனியில் வந்து பிராண்டிங் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து அவங்களோட அந்த நாக்ஸ் ப்ரோ கம்பெனி வந்து ஸோ டபிள்யூ டபிள்யூட பிராண்டிங்கை வந்து தூக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. உங்களுக்கு புரிய மாதிரி சொல்லலாம்னா எப்படி நம்ம டபிள்யூ டபிள்யூல ஸோ இப்போ அந்த அதாவது வின்ஸோட ஏரால இல்லை, இப்போ ட்ரிபிள் ஹெச் ஏரால வந்து ஸோ இந்த ரிங்குக்கு நடுவில் ஸோ நம்ம லோகன் பாலோட ஜூஸ் கம்பெனியான ப்ரைம் பாட்டில் போடுறது, ஸோ நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா அந்த சுற்றி அந்த ஸ்டேஜில் வந்து பண்ணிட்டு இருந்தாங்களா. ஸோ அந்த மாதிரி நம்ம டபிள்யூ டபிள்யூக்கு வந்து இந்த நாக்ஸ் ப்ரோ கம்பெனி வந்து பிராண்டிங் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து அதை தூக்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. மேபி ஏதாவது கான்ட்ராக்ட் இஷ்யூவாக இருக்கலாம். ஸோ அடுத்தது இப்போ இன்டர்நெட்டில் பெரிய ஸ்பெகுலேஷன் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ டபிள்யூ டபிள்யூ வந்து நம்ம ஜேஓஸை வந்து வில்லன் தடம் பண்ண வைக்க போகிறாங்களாம், அதாவது ஹீல் டர்ன் பண்ண வைக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இப்போ கடந்த வாரம் ரால கூட நம்ம ஆக்சிடென்ட்லி வந்து நம்மளோட ஜேஓசோ நம்ம சிஎம் பங்குக்கு வந்து ஒரு சூப்பர் கிக் அடிச்சிருப்பாரு. ஸோ இது எல்லாமே வந்து ஜேயோட ஒரு ஹீல் டர்னுக்கு அறிகுறியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. பட் என்னோட கருத்தை கேட்டிங்கன்னா, ஸோ எனக்கு வந்து பர்சனலி வந்து ஜேஉசோ வில்லனா இப்போதைக்கு மாற்றந்தான். ஏன்னா அவர் ஏற்கனவே ரெண்டு மூணு வருஷம் தொடர்ந்து வில்லத்தனம் பண்ணிட்டாரு. ஸோ அதே தரமாக தான் இருந்துச்சு. ஸோ இருந்தாலும் இப்போ வந்து அவர் ஃபேஸ் டர்னாக இருந்து ஃபேன்ஸ் மத்தியில் வேறு லெவலில் கிரேஸ் ஆகிட்டாரு. ஸோ இந்த சமயத்தில் அவரோட அந்த ஒரு ஃபேன்ஸ் பேஸ் வந்து கெடுக்கண்டாம். ஏன்னா வில்லன்னு பண்ணிச்சுன்னா பூ பண்ணணும். பட் இப்போதைக்கு அவரோட மெர்ச்சன்டைஸ் சேலிங்கு, ஸோ அவரோட அவுரா, ஸோ அவரோட ஈத் மூமெண்ட் எல்லாம் ஃபேன்ஸ் மத்தியில் வேறு லெவலில் கிரேஸாக இருக்குது. ஃபேஸ் டர்னாக இருக்கிறதே இப்போ அவருக்கு தரமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் என்னோட கருத்து இப்போதைக்கு அவரை வில்லத்தனம் பண்ண வேண்டாம். பட் இப்போ டபிள்யூ டபிள்யூ அவரோட வில்லத்தனத்தை வந்து ஹீல் தான் அந்த டீஸ் பண்ணுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸ்பெகுலேஷனாக நிறைய போயிட்டுருக்கு. ஸோ இப்போ வந்து லாஸ்ட் அண்ட் ஃபைனல் அப்டேட்டுக்கு வந்தாச்சு. ஸோ அதுக்கு முன்னால் சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. ஸோ இதை லைக் கமெண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா தட்டி விட்டுக்கோங்க. ஸோ இப்போ வந்து ஸோ புள்ளி ரே இருக்கார்ல, ஸோ அவர் வந்து ஒரு மேட்ரை சொல்லியிருக்காரு. இது கண்டிப்பாக நடக்க வாய்ப்பு இல்லை. ஸோ அவரோட கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. சம்மந்தமே இல்லை, இருந்தாலும் சொல்லியிருக்காரு, அதை நான் சொல்கிறேன். ஸோ ஜான்சன் ஆகி இன்னொரு டைம் வேர்ல்டு சாம்பியன் ஆகலாம், எயிட்டீன் டைம் சாம்பியன் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதுவும் செத் ரோலின்ஸ்கிட்ட இருக்கக்கூடிய வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்பை மீண்டும் வந்து ஸோ இவர் ஜெயிக்கலாம். ஸோ அவரை தோக்கடிச்சு ஸோ இவர் வந்து எயிட்டீன் டைம் சாம்பியனாக அவரோட லாஸ்ட் ரன்ல வந்து மாட்டலாம் அப்படிங்கிற மாதிரி ஸோ சொல்லியிருக்காரு. பட் இது கண்டிப்பாக நடக்க வாய்ப்பில்லை. ஏன்னா டபிள்யூ டபிள்யூ இது வந்து அவரோட லாஸ்ட் ரன் அப்படிங்கிறதுனாலையும், ஸோ அவர் வந்து டபிள்யூ டபிள்யூட ஒரு பெரிய கோட் அப்படிங்கிறதுனாலையும், ஸோ டபிள்யூ டபிள்யூ ஆசைப்பட்டு ஸோ அவங்களுக்கு ஒரு புது ரெக்கார்டாக கொடுத்துடலாம். இது வரைக்கும் சிக்ஸ்டீன் டைம் சாம்பியன்ஸாக ரெண்டு பேர் இருந்தாங்க, ஒன்று ஜான்சனும் ஒன்று ரிக்ஃப்ளேர். சரி, இப்போ அவர் வந்து ஓகே, இப்போ இவரோட லாஸ்ட் ரன் வந்ததுனால ஸோ அதை ஒரு ட்ரீட்டாகவும் ஸோ ஒரு புது ரெக்கார்டுமா இருக்கட்டும். ஸோ டபிள்யூ டபிள்யூல ஒரே ஒருத்தர் தான் அதிக சாம்பியன்ஷிப் ஜெயிச்சிருக்காரு. ஸோ அது ஜான்சனா தான் அப்படிங்கிறதுனால அவர் வந்து செவன்டீன் டைம் சாம்பியன் ஆகிட்டாங்க. ஸோ இதுக்கு மேலே திரும்பவும் எயிட்டீன் டைம் சாம்பியனெல்லாம் இவரை ஆக்குறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ அது இனி எந்த மேபி யார் முறியடிக்க போகிறாங்க, ஃபியூச்சர் ஜென்ரேஷன் முறியடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில இவரெல்லாம் எயிட்டீன் டைம் சாம்பியன் ஆக மாட்டார். ஸோ இது புள்ளிரே அவரோட கருத்தை சொல்லியிருக்காரு.